இந்த திருப்புகழை தினமும் 108 முறை சொல்லி வர தீராத நோய்களும் தீர்ந்து போகும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.
தீரா பிணி தீர சீவ ஆத்ம ஞான ஊராட்சி அது ஆன ஓர் வாக்கு அருள்வாயே பாரோர்க்கு இறைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே.
சொல் விளக்கம். தீரா பிணி தீர என்றால் முடிவே இல்லாத பிறவி நோய் முடிவு பெறும். சீவாத்தும ஞான என்பதன் பொருள் ஜீவனாகிய ஆத்மாவைப் பற்றிய இந்த சிற்றூர் ஞான நிலை பெறுவதாகும். ஊராட்சியதான ஓர்வாக்கு அருள்வாயே என்பது உலகெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒப்பற்ற உபதேச மொழி ஒன்றை நீ எனக்கு ஓதி அருள்வாயாக என்று பொருள். பாரோர் கிரைசேயே என்றால் உலகத்துக்கெல்லாம் தலைவராகிய சிவபிரானின் குமாரனே என்றும், பாலா கிரிராசே அப்படியென்றால் இளையோனே குன்றுகளுக்கெல்லாம் அரசனான குமரனே என்றும், பேரார் பெரியோனே புகழால் மிகவும் பெரியவனே, பேரூர் பெருமாளே என்றால் பேரூர்த் தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே என்பது ஆகும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.